ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே 16த்தோட 21 அக்டோபர் பிக் பாஸோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம பாரு அந்த டீ பிரச்சனை தாங்க ஓடிட்டுருக்குது. அவங்க ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்ல எஃப்ஜே வந்துட்டு இல்லை இல்லை நீங்கள் பண்ணிடுங்கன்ட்டு இது பண்ண, ஒரு டீ குடிக்கிறதுக்கு இவ்வளோ அக்க போகிறாடா அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இல்லை நான் டீ குடிச்சிட்டு தான் வருவேன் பாரு ஒரு பக்கம் அடம்பிடிக்க, அப்போ நீங்கள் கிச்சனில் எதுவுமே செய்யக்கூடாது வாங்க வெளியேன்னு சொல்லிட்டு சொல்ல, கனி வந்துட்டு உங்களை இந்த வேலையெல்லாம் நிறுத்த சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்புறமா பாரு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ஓவர் அப்படி இப்படின்னு சொல்ல, அவங்க ஒரு டீ தானே குடிச்சிட்டு வரேன்னு சொல்கிறாங்கன்னு கனி ஒரு பக்கம் சொல்ல, மாறி மாறி பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. எஃப்ஜே வந்துட்டு அந்த டீ போடுற நேரத்தில் ஏதாவது செஞ்சுட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் வயிற்று காலியோடலாம் பண்ண முடியாது எந்த வேலையும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்ல, இப்போ பிரவீன் டீ போடுறாரு, அப்போ அவர் எந்த வேலையும் செய்யாமல் தானே அதை எதுவும் குடிக்காம தானே அதை பண்ணுறாரு, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்ட்டு எஃப்ஜே ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே வியானாக்கும் பாரும் வந்துட்டு ஒரு பக்கம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அவங்க வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த டீ பிரச்சனை முடிஞ்ச கையோட சூப்பர் டீலக்ஸ் ரூமில் பெருக்கும் போது வந்துட்டு பெருக்கிட்டு அந்த குப்பையை எடுத்துகிட்டு போயிட்டு வைக்க சொல்கிறதுக்கு, அதாவது கவரில் இருக்கிறத பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறதுக்கு இவ்வளோ அலப்பறை கொடுத்துட்ருக்காங்க. பாரு என்னால் பண்ணவே முடியாதுன்னு அவங்க ஒரு பக்கம் சொல்ல, மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சுபிக்ஷாவும் ஆதிரையும் அடுத்தடுத்து வேலைங்களை கொடுக்கலான்னு பிளானிங்கோடு இருக்க, நான் எனக்கு ஒரு கை தான் இருக்குது, ஒரு வேலை தான் செய்ய முடியும் அப்படின்ட்டு Viyana ஒரு பக்கம் இது பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கோட் போடாமல் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு வேறு பனிஷ்மெண்ட்டுன்ற பேரில் கனி ஓடி வராங்க. எல்லாருக்கும் நீங்கள் ஈக்குவலாக பண்ணணும், எனக்கு மட்டும் இது பண்ணால் அதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது, முதல்ல பனிஷ்மெண்ட்டே வாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்புறமா அப்படி இப்படின்னு பேசி கீசி அவங்கள வந்துட்டு தோப்புக்கரணம் 20 வாட்டி போட வச்சிடுறாங்க கனி. அதுக்கப்புறம் எஃப்ஜே சுபிக்ஷா வந்துட்டு முதல்ல எஃப்ஜே துணியெல்லாம் மடித்து வைக்க சொல்கிறாரு வியானாவை, அவங்களும் மடித்து வச்சிட்ருக்காங்க. ஆனால் திடீர்னு வந்து சுபிக்ஷா அவங்க ஒரு வேலையை கொடுக்க, எனக்கு ஒரு கை தான் இருக்குது, ஒரு வாட்டி ஒரு வேலை தான் செய்ய முடியும், சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காதீங்க, இப்போ நான் இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்ன உடனே வந்துட்டு முடிச்சுட்டு தான் வாங்கன்னு சுபிக்ஷா சொல்ல, அதெல்லாம் முடியாது, இப்போ நான் உங்கள் வேலையை செய்கிறேன், இதை நான் பாதியிலே விட்டுருவேன், இதுக்கு மேலே நான் செய்ய மாட்டேன்ட்டு ஒரே அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் எஃப்ஜே காண்டாயிட்டு ஒரு பக்கம், அவரு ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்க, இப்படி மாறி மாறி வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் வந்துட்டு Viyana செமையாக வந்துட்டு இவங்களே வந்துட்டு இவங்க ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிப்பாங்களாம். இவங்க ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிவிட்டு அன்பு கேங் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அதில் 3 பேர் இருப்பாங்களாம். இதில் வந்துட்டு இந்த அம்மா மதர் தெரேசா, இன்னொருத்தர் அன்பு ஞானி, இன்னொருத்தர் வந்துட்டு அப்படியே பாடகர், அப்படியே எல்லாரும் எங்கள் வீட்டில் என்ன சண்டையும் வராது அப்படின்னு பாடிக்கிட்டு கிடப்பாங்களாம் அப்படின்னு செம்மையாக கலாய்ச்சி விட்றாங்க. செம்ம ஃபண்டாக இருக்கு. அவங்க அதை அந்த ஸ்லாங்கோடு சொல்லும் போது நல்லாவே இருந்துச்சு.
இவங்க பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்ததாக ஸ்டோரி வந்துட்டு சொல்கிறாங்க. நம்ம பாரு வந்துட்டு அவங்க வந்து மதுரை பொண்ணு, பக்கா மதுரை பொண்ணு, சண்டை போட்டு தான் வந்துட்டு இந்த மீடியா ஃபீல்ட் இது வந்து படித்தேன் டிகிரி. எங்கள் வீட்டில் எல்லாருமே வக்கீல் அது இதுன்னு படித்தவங்க. நான் வந்துட்டு இதை படித்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஆண்கள் தான் கேட்கணும் கேள்வி அப்படின்றது கிடையாது, அதை பெண்களும் கேட்கலான்னு பிரேக் பண்ணி நான் அந்த கேள்வியெல்லாம் கேட்டதுனால என்னை ரொம்பவே வந்துட்டு தரக்குறைவாக இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான இது பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்துட்டு நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும் போதே இறந்துட்டாரு. அது எனக்கு பெரிய இழப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அப்பாவோட அன்பு கிடைக்காதனால எங்கெங்கேயோ அதை தேடி அலைஞ்சேன் தப்பான ஆளுங்கிட்டேயெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாருமே பேசிக்காக ஏதோ ஒரு வகையில் நல்லவன் தான், ஃபைட் பண்ணலாம், எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம், எல்லாம் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஃபைனலாக அதை முடிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பிரவீன் வராரு. பிரவீன் வந்துட்டு அவர் லைஃப்பில் வந்துட்டு நிறைய வந்துட்டு கெட்ட பழக்கத்தினால இதுவான நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு என்னை இது பண்ணிட்டாங்க. நான் அந்த கெட்ட பழக்கத்தினால ரொம்பவே இதுவாக இருந்தேன். ஒரு கட்டத்தில் எங்கள் அப்பா அம்மானால வந்துட்டு ஃபேமிலி பார்த்துக்க முடியாத நிலமை வந்துச்சு. அவங்க ஃபினான்ஷியலாக மாட்டிக்கிட்டாங்க. அதனால நான் விஜய் டிவி ஆடிஷன் வந்தேன், அதில் ஜெயித்தேன் விஜய் ஸ்டார்ஸில். நான் இதுக்கப்புறம் எல்லாம் ஜொலிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானே பெருமையாக இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுலேயும் வந்துட்டு நிறைய வந்துட்டு என்னால் நிறைய இதுவானேன். அதில் அஃபண்ட் ஆயுமே என்னை வந்துட்டு பிடிச்சி போய் என்னோடய ஐஸ்வர்யா வந்துட்டு எல்லா இடத்துலையும் நின்றா. நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் நான் அவளை அவ்வளோ அந்தளவுக்கு டார்ச்சர் பண்ணுவேன், அந்தளவுக்கு சந்தேகப்படுவேன். ஆனால் அவள் என் மேலே அவ்வளோ அன்பை காமிச்சா. அதனாலேயே அவகிட்ட வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு இது பண்ணேன். அவள் தான் என் லைஃப்பில் கிடைச்ச ஏஞ்சலு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரோட லைஃப்பை பற்றி சூப்பராகவே சொல்லி முடித்தார் பிரவீன். இந்த ஸ்டோரி டெல்லிங் முடிஞ்ச கையோட திரும்பவும் அந்த பஞ்சாயத்து பிரச்சனைங்க. டீலக்ஸ் ரூமில் பாருவும் வியானாவும் சரியாக க்ளீன் பண்ணலன்ட்டு ஒரு பக்கம் ஆதிரை ஒரு பக்கம் சொல்ல, இதுக்கு நடுவில் ரம்யாவும் இவங்களும் மாட்டிக்க மாறி மாறி பிரச்சனை பேசிக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க, நீண்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. கனி வந்துட்டு எவ்வளோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அப்போவும் இவங்க ரெண்டு பேரும் கன்வின்ஸ் ஆகுற மாதிரியே தெரியல. இது அதுன்னு மாறி மாறி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. கனி வந்து ஒரு கட்டத்தில் Viyana கிட்டே நீங்கள் ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசாதீங்க அடுத்தவங்கள அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எதுக்குமே இவங்க பிடி கொடுக்காதனால ஃபைனலாக விக்ரம் கிட்ட அப்படி இப்படின்னு பேசிட்டு விக்ரம் வந்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் இப்படி சொல்லிடுங்க வேணும்னா, எந்த வேலையும் செய்யாமல் அவங்க பாட்டுக்கு அவங்கள இருக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியில் அதுதான் நடக்கும் போல இருக்குன்ட்டு கனி வந்துட்டு இப்போ நீங்கள் சரி ஓகே நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்ல, ஏற்கனவே செஞ்ச மாதிரி செய்யறதா இருந்தால் செய்யுங்க, இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல, நீங்கள் பாட்டுக்கு எழுந்துறீங்க, ரெடியாகுங்க, எல்லாம் பண்ணுங்கள், டாஸ்க்கெல்லாம் பண்ணுங்கள், ஆனால் இது பண்ண தேவையில்ல, அதனால என்ன கான்சிக்வன்ஸ் வந்தாலும் நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் சொல்லிடுறாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு கன்வின்ஸ் ஆகி வியானாவும் பாருவும் வந்துட்டு செய்கிறன்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. ஆனால் வெறும் கையில் பண்ண முடியாதுன்னு பாரு இது பண்ண அப்புறம் க்ளவுஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது ஏற்கனவே இருந்தது தான், யாருமே யூஸ் பண்ணலன்ற மாதிரி சொல்லி நான் பேசினா தான் இதெல்லாம் கிடைக்குது அப்படி இப்படின்னு சீனை போட்டு பாரு வந்துட்டு அதை வாங்கிக்கிட்டு அவங்க இது பண்ணிடுறாங்க. எப்படியும் செய்ய தான் போகிறாங்க, அதை ஏன் இந்த ஃபைட் பண்ணாமல் இது பண்ணாமல் செய்யலாம்ல இந்த பார்வதின்ற மாதிரி தான் இருந்துச்சு இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது.
அடுத்த பஞ்சாயத்து ஆரம்பிக்குது. இங்கே எஃப்ஜே அடுத்தடுத்து வேலை கொடுத்துட்ருக்காங்க வேணும்னே. அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியுது அடுத்தடுத்து ஒரு ஒருத்தர் வேலை கொடுக்கணுன்ற வெறியோடு பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. Viyana இதில் காண்டாயிடுறாங்க. எனக்கு ஒரு கை தான் இருக்குது, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கன்ற மாதிரி இது பண்ண. ஏங்க சாப்பாடு மட்டும் வந்துட்டு வரும்போது நல்லா சாப்பிட்றீங்கள, அந்த மாதிரி தாங்க வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வியானாக்கு செம்ம கடுப்பாயிடுது. என்னங்க எப்போ பாரு சாப்பாடு சாப்பாடுன்னு இருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்லையா? நான் மட்டும் தான் என்னமோ சாப்பிட்ற மாதிரி ஓர பண்ணீங்க, எங்களுக்கு லக்ஸுரி வந்துச்சு நாங்கள் சாப்பிட்டோம், இப்போ என்ன எப்போ பாரு சாப்பிட்ற விஷயத்த போய் இவ்வளோ கேவலமாக சொல்லி காமிச்சிட்ருக்கீங்க, அது கூட இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் எப்போ பாரு அதே தான் பண்ணுறீங்கன்னு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க நம்மளோட Viyana ஒரு பக்கம். அடுத்ததாக ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்க் வந்துட்டு படிக்கிறாரு விக்ரம். அதில் வந்துட்டு 2 டீமாக பிரியணும். ஒரு பக்கம் ஓனர்ஸும் இன்னொரு பக்கம் பாட்டில் சப்ளையர்ஸும் இது பண்ணணும். இப்போ வந்துட்டு பாட்டில் சப்ளையர்ஸ் வந்துட்டு பாட்டில்ஸ் எல்லாம் எப்போவாச்சும் தான் வரும், அது வந்து ரீசைக்கிள்ன்றதுனால அதை போய் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணி இந்த ஜூஸ் கடையில் வந்துட்டு சேல் பண்ணணும். ஜூஸ் கடை ஒரு டீமாக இருக்கணும். அந்த டீமில் இருக்கிறவங்க தான் ஜூஸ் எல்லாம் இது பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். அந்த பாட்டிலில் லேபிளெல்லாம் ஒட்டி இது பண்ணி கொடுக்கணும். இப்போ அந்த ஜூஸ் சப்ளை பண்ணுறவங்க தான் வந்துட்டு இதுவாக இருப்பாங்க. அதாவது அவங்க கையில் தான் வந்துட்டு அந்த காசு கொடுப்பாங்க. ஜூஸ் எத்தனை செலக்ட் ஆகுதோ பாட்டில்ஸ், அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டிலுக்கும் ஒவ்வொரு காயின்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி எத்தனை செலக்ட் ஆகுதோ அந்த காயின்ஸ் கிடைக்கும். அந்த காயின்ஸ் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைனா வந்துட்டு இந்த பாட்டில் ஓனர்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்றது தான் வந்துட்டு டாஸ்க்கு. இதில் வந்துட்டு 2 பேர் வந்துட்டு சூப்பர் டீலக்ஸில் ஒருத்தர், இங்கே இதுவில் ஒருத்தர், பிக் பாஸ் டீமில் ஒருத்தர். இவங்களால ஓடவும் முடியாது, பேசி அந்த பாட்டிலை விற்கவும் முடியாது அப்படின்னு நினைக்கிற 2 பேர், ஆனால் குறை மட்டும் நல்லா கண்டுபிடிப்பாங்க அப்படின்ற 2 பேரை வந்துட்டு சூஸ் பண்ணி நீங்கள் வந்து குவாலிட்டி செக்கராக வந்துட்டு போடணும்னு சொல்லிட்டு சொல்ல மொத்த பேருமா வந்துட்டு பார்வையும் திவாகரையும் அட்டாக் பண்ணுறாங்க. வியானாவையும் நடுவில் அட்டாக் பண்ணாங்க. Viyana சொன்னோடனே வந்துட்டு Viyana எல்லாருமே சொல்கிறத பார்த்தோன்னே ரொம்ப என்னால் ஓட முடியாதா, நேற்று நடந்த அந்த இந்த டாஸ்கில் கூட நான் நல்லா தான் ப்ளே பண்ணேன், எதுக்கு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு ஒரு மாதிரி அழுதுடுறாங்க. அப்புறமா அவங்களே கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகி சரி ஓகே நீங்கள் என் பேர் சொல்கிறதா இருந்தால் கூட சொல்லுங்கள் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி வியானாவும் சொல்லிடுறாங்க. அப்புறம் நிறைய பேர் சொன்னது திவாகரும் பாருவும் தான். அதனால் அவங்க 2 பேர் தான் வந்துட்டு எனக்கும் அதெல்லாம் ஒத்து போகாது, இருந்தாலும் வந்துட்டு நான் ஏற்றுக்கிறேன், இதை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பாரு ஒத்துக்கிறாங்க. குவாலிட்டி செக்கு. அடுத்தது வந்துட்டு யார் வந்துட்டு இந்த ஜூஸ் ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க, யார் வந்துட்டு பாட்டில் இது பண்ண போகிறீங்கன்னு கேட்க, பாட்டில் ஓனர்ஸாக வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஓனர்ஸாக வந்துட்டு பிக் பாஸ் டீமும், ஜூஸ் ஃபேக்ட்ரி இது பண்ணுறவங்க வந்துட்டு அதாவது டீலக்ஸ் ரூமில் இருக்கிறவங்க அவங்க வந்துட்டு இந்த ஜூஸ் போட்டு கொடுக்கறத அவங்க வந்துட்டு ஒத்துக்கிறாங்க. அதுபடி இந்த சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க எஃப்ஜே, சபரி, அதுக்கப்புறம் ரம்யா, ஆதிரை, சுபிக்ஷா இவங்க எல்லாரும் வந்துட்டு இந்த ஜூஸை போட்டு கொடுக்கறதுக்காக போய் நிற்கிறாங்க. அவங்களோட இதுவில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஒரு ஜூஸ் இது சிரப் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை அதில் கலந்துக்கணும். இது வந்து குவாலிட்டி செக் எப்படி பண்ணால் பாட்டில், அந்த ஸ்டிக்கரு, அதுக்கப்புறம் அந்த ஜூஸோட ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு, இதெல்லாம் வச்சு தான் வந்துட்டு நாங்கள் குவாலிட்டி செக் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு குவாலிட்டி செக்காக மாறி மாறி வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி உங்களுது அவுட் பண்ணிடுவேன், அவங்களது அவுட் பண்ணிடுவேன்னு முதலே பாரு சொல்லிட்டு போனனால எல்லாம் காண்டில் இருக்கிறாங்க ஒரு பக்கம். அதுபடி எல்லாத்தையும் குவாலிட்டி செக் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்படி பண்ணதில் ரம்யாவுக்கு வந்துட்டு 2 செலக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. அடுத்தது ஆதிரைக்கும் 2 செலக்ட் பண்ணுறாங்க. அவங்க மொத்தம் 9 எடுத்துன்னு வந்திருப்பாங்க. சபரிக்கு வந்துட்டு 9 எடுத்துன்னு வந்து 10 எடுத்துன்னு வந்திருப்பாரு. ஆனால் அதில் வந்துட்டு ஒன்றே ஒன்று தான் செலக்ட் பண்ணுறாங்க. சுபிக்ஷாக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் செலக்ட் பண்ணுறாங்க, 6 ரிஜெக்ட் பண்ணுறாங்க. எஃப்ஜேக்கு எதுவுமே செலக்ட் பண்ணல, வினோத்துக்குமே எதுவுமே வந்துட்டு செலக்ட் பண்ணல, எல்லாமே ரிஜெக்டட், இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அப்புறம் வின் பண்ண, அதாவது ஒன்று ஒன்று செலக்ட் ஆயிருக்கு இல்லையா, அதுபடி ரம்யா, அதுக்கப்புறம் ஆதிரை, சபரி, சுபிக்ஷா இவங்க 4 பேரையும் உள்ளே அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு காயினும் வந்துட்டு புதுசாக ஒரு ஆள் வந்துட்டு அந்த இதுக்குள்ளேயே வந்துட்டு அவங்க டீம்லேருந்து ஒருத்தர் வந்து காயினை கொடுக்குறாங்க. ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அந்த பெட்டிக்குள்ளேருந்து எல்லாரும் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு காயின் என்ன பண்ண போகிறீங்க, நீங்களே வச்சுக்கிறீங்களா இல்லை ஓனர்ஸ்க்கு கொடுக்குறீங்களா, அதாவது பாட்டில் சப்ளைஸ்க்கு கொடுக்குறீங்களான்னு கேட்குறாரு பிக் பாஸ். நாங்களே வச்சுக்கிறோன்னு எல்லாம் ஆளாளுக்கு சொல்ல உடனே அந்த காயினை வந்துட்டு அங்கே வச்சுருந்தா அவங்க பேர் போட்டு ஒரு உண்டியல் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போட சொல்லிடுறாங்க. எல்லாரும் போட்டு போயிடுறாங்க. அதோட அந்த டாஸ்க் வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு முடியுதுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த டாஸ்க்குனால யாரெல்லாம் சண்டைக்கு நிற்க போகிறாங்க, என்ன மாதிரியான ட்விஸ்ட்டு நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.